Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
61 வயதில் நீட் தேர்வு எழுதிய தூத்துக்குடி சித்த மருத்துவர் பச்சைமால் நீட் தேர்வுக்கு தகுதி பெறும் வகையில் தமிழக அரசு பாடத்திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். தேர்வுக்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பச்சைமால், நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வில் ஒருமுறை தோல்வி அடைந்தவுடன் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது எனவும் நீட் தேர்வுக்கான வயது வரம்பை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நுழைவுத்தேர்வுக்கான நீட் வந்து இன்னைக்கு எழுதுறதுக்கு இருக்கேன். எனக்கு வயசு 61. நான் நீட் எழுதுறதுக்கு இன்னைக்கு ரெடியாக ஒரு 3 மாசமா ப்ரிப்பேர் ஆகி இன்னைக்கு எக்ஸாமுக்கு நான் ரெடியாகி உட்கார்ந்துருக்கேன். கண்டிப்பாக ஆண்டவன் எனக்கு இந்த நீட்டில் செலெக்ஷனை பண்ணி இந்த ஏழை மக்களுக்கு உதவுற மாதிரி ஒரு வாய்ப்பை தருவார்னு நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் அந்த நீட் எழுத வரக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிற முறையில் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். நீட்டு வந்து எழுதுகிற குழந்தைகள் வந்து தப்பான முடிவுகளுக்கு சில குழந்தைகள் வந்து போயிடுறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துல நீட்டு நம்மளால பாஸ் பண்ண முடியல, நமக்கு இது கிடைக்காம போயிருமோ அப்படின்ட்டு. ஆனா அவங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னாச்சுன்னா, தயவுசெய்து யாரும் அப்படியே ஒரு தப்பான முடிவுக்கு நீங்க போகாதீங்க. ஏன்னா எனக்கு வயசு 61 வயசுலயும் இந்த நீட் எழுதக்கூடிய ஒரு எலிஜிபிலிட்டியை நம்ம அரசு இன்னைக்கு தந்திருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு 17 வயசுல என்ன வந்துட போகுது, இன்னும் 4 வருஷம் நீங்க எழுதலாம், தப்பே இல்லை. அதனால நீங்க ஒரு தவறான முடிவுக்கு தயவு செய்து யாரும் போயிடாதீங்க. எல்லாருமே அந்த நீங்க படிச்ச புக்ல இருந்து தான் கொஸ்டின் பண்ண போறாங்க. அதனால அதை நீங்க படிச்சுனா கண்டிப்பா செலெக்ஷன் ஆயிருவீங்க, அதுல எந்த நம்பிக்கையும் இல்லை. நான் பார்த்த அளவுல அந்த பாட புத்தகங்களை இப்போ பாக்குறதுல இருந்து எனக்கு தெரிய வந்தது. ஆனா என்ன கொஞ்சம் அதிகமா இந்த சிபிஎஸ்சி சிலபஸை கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல அந்த சமைச்சிருக்கிற கல்வியில இருந்து கொஞ்சம் தரத்தை வசதி நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கொஞ்சம் அந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு சமமா அந்த இதை கொண்டு போனா நம்ம தமிழ்நாட்டுல உள்ள குழந்தைகள் வந்து கண்டிப்பா நீட்ல எல்லாருமே செலெக்ஷன் ஆயிருவாங்க. அது எந்த வித மாற்றுக்கருத்தும் கிடையாது. அது போக ஆல் இந்தியா லெவலில் உள்ள அந்த 15% கோட்டாவையும் இவங்க நிரப்பக்கூடிய தகுதி விடுவாங்க நம்ம பிள்ளைங்க. அதனால அரசை நான் தலைவணங்கி வேண்டிக்கிறது என்னன்னா, சிபிஎஸ்சிக்கு எதிராக அந்த சிபிஎஸ்சி சிலபஸை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் அடாப்ட் பண்ணணும். நீட்டு இல்லை வராம போயிடும், எடுத்துருவோம் வச்சிருங்கிற அந்த ஒரு எதிர்மறையான மறை அவங்களுக்கு உண்டு பண்ணாம நீட்டை தைரியமா போய் பேஸ் பண்ணுங்க அப்படிங்கிற தைரியத்தை வளர்த்து விட வேண்டிய இந்த அரசோட கடமை அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.